அப்பா அப்பாண்ட் see கார்த்திக் அப்பா கார்த்திக் வீட்டுக்கு போயலாம் இவ்வளவு நாளா நீ சொல்றத நான் கேட்டா. இனிமே நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் நீ கேட்ட போதும் மேரேஜ் முடியிற வரைக்கும் நீ யாரை பார்க்கலாம் பார்க்க கூடாதுங்கிறத நான் தான் முடிவு பண்ணுவேன்

பாட்டி என்னடா கண்ணா நீங்களும் தாத்தாவும் சண்டை போட்டிருக்கீங்களா எப்பவும் சண்டைதான் ஒரு வாட்டி மூணு நாள் வரைக்கும் பேசிக்கவே இல்லை அப்புறம் அப்புறம் உங்க தாத்தாக்கு எப்படி என்னடா பேசாம இருக்க முடியும் கள்ளி போடா எப்படி உங்க காதல் தொடங்குச்சு அப்போ ஐ லவ் யூ கி லவ் யூல ஒண்ணும் கிடையாது தாத்தா ரொம்ப நோட்டி வழியில போகும்போது ஒருத்தரை ஒருத்தர் பாப்போம் ஏன்னு தெரியாது ஆனா பார்க்காம இருக்கவே முடியாது கும்பகோணத்துல நாங்க எப்பவும் மீட் பண்ற ஒரு இடம் இருந்தது அங்கே உட்காந்து ஒரு நாள் உன் தாத்தா என் கைய மூச்சே விடாம இருந்தேன் மூச்சு விட முடியல புரியல அதான் உண்மையான காதல் டே என்ன டே கார்த்தி கதை முடியலடா

இப்போ கோயம்புத்தூர்ல ஃபேஷன் டிசைனிங் படிக்கிறேன் டூரிசம் ஃபேஷன் டிசைனிங் ஒண்ணு கொண்டு சம்பந்தமே இல்லாம இருக்கு வாட் அபௌட் யூ கீவன் மேனேஜ்மென்ட் பண்ற மேனேஜ்மென்டா அப்ப இன்ஜினியரிங் சேம் பெஞ்ச் யா நான் வீட்டுக்கு போகணும் प्यार கிட்டயே சொல்லாம வந்திருக்கேன். சரி போ. நீ என்கிட்ட பேசிறதுக்கு ஒண்ணுமே இல்லையா? இது சொல்லணும் போல தோணுச்ச. நவ엠. blank சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லணும். அதெல்லாம் உனக்கு தெரியாது. சில விஷயத்தை சொல்லாமலே புரிஞ்சுக்கணும். அது அளவுக்கு பெரிய சக்தில என்கிட்ட இல்ல. ஒரு பெட்டர் லைஃப் கிடைக்கும் போது பழைய விஷயலாம் மறந்துடுချင်း ஈஸியா சொல்லிடலாம். What did you say? என்ன கம்ப்ளீட்டா ஒதுக்க போறேனா? இவ்வளோ நாளா எதுக்காக என்னை ஃபாலோ பண்ண நானா நெவர் ஆபீஸ்ல நான் மாடல்ஸ் க்ரூம் பண்ணும்போது ஷெரினோட இன்டராக்ட் பண்ணும்போது அண்ட் கும்பகோணம் வரலட்சுமி கூட பேசும்போது யூ ஆர் கிளியர்லி ஜெலஸ் அதெல்லாம் உனக்கு அப்படி தோணே இருக்கு உனக்குள்ள எப்ப ஒரு சைல்டிஷ் ஈகோ இருக்கு உனக்கு தான் அந்த ஈகோ இருக்கு ஜென்சினோட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டது என் மேல இருந்த கோபத்தினால தான் கார்த்திக் ப்ளீஸ் எனக்கு யார் மேலேயும் கோபம் பிரியா நம்ம இருந்தது சின்ன பிரிசல் நாம விரும்பறது உண்மை தானே அப்புறம் ஏன் என்கிட்ட எல்லாத்தையும் மறைச்ச என்கிட்ட சொல்லிருக்கலாமே சொல்ல அந்த நினைச்சேன் அப்பதான் மேரேஜ் பிக்ஸ் ஆனதா உன் அப்பா எங்க வீட்டுக்கு வந்து சொன்னாரு ஐ ஷாக் அப்புறம் பார்த்தா நீ ஹாப்பியா இருந்த நான் ஏன் விருப்பத்தை சொல்லணும் நோ யூ ஆர் ராங் ஐ வாஸ் நெவர் ஹாப்பி அப்போ பேரண்ட்ஸ் கிட்ட ஓபனா சொல்லல அவ்ளோ தைரியம் எனக்கு இல்ல கார்த்திக் கண்டிப்பா தைரியம் வேணும் ஐ அம் ஷூர் சம்பந்தலனா நீ ஜென்சன் கிட்ட சொல்லலாம் நாம பிரிய கூடாது ஐ கேன் ரீச் யுவர் மைண்ட் நோ கார்த்திக் நாம முத முதல்ல பாத்துக்கிட்டது இங்கதான் நம்ம வெறும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டதும் இங்கேதான் இப்போ நம்ம பெரிய பொறுதும் இங்க வச்சுதான் நம்ம வாழ்க்கையில் முக்கியமான விஷயம் நடந்ததும் இங்கே வச்சுதான் என் வேலையை ரெசின் பண்ணிவிடு

என்னாச்சு ஏன் போட்டு நிறுத்துறீங்க நல்லா இருக்கு நீங்க ரெண்டு பேரும் இப்படிதான் முடிவு எடுப்பீங்க எனக்கு நல்லா தெரியும் நீ ஒரு முறை என்னை ஏமாத்திட்ட மறுபடியும் நீ என்னை ஏமாத்திட்ட அது ரொம்ப தப்பாயிடும் அபிலா ஐயா கரைக்கு கொண்டு போ கார்த்த பத்தி நான் கேட்டப்ப எல்லாம் இவன் மேல உனக்கு ரொம்ப என்கிட்ட சொன்ன கார்த்தி நீ எப்படி செய்வனு கொஞ்சம் கூட எதிர்பார்க்க

இவ்வளவு தூரம் நாங்க பண்ணதெல்லாம் சும்மா அப்படிதான் கார்த்தி இப்ப வேணும்னா நீங்க கூட்டிட்டு போங்க ஆனா வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க இவ ஒத்துக்க மாட்டா அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு அம் நல்லா இருக்கு ஒரு அப்பாவோட மனச உன்னால புரிஞ்சுக்க முடியாது அங்கிள் எங்களுக்கு இடையில இருந்தது வெறும் ஈகோ மட்டும்தான் அங்கிள் போதும் இதுக்கு மேல பேரண்ட்ஸ் ஏமாத்தணும்னு நினைக்க வேண்டாம் இவை என்கேஜ்மெண்ட்டுக்கான இன்விடேஷன் பாரு படி டேட்டை நீங்களே முடிவு பண்ணிக்க உங்களால் பிரிவே முடியாதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டது நானும் மேத்யூசும் தான் உங்க மனசுல இருக்கிற இந்த அன்பை வெளியே கொண்டு வர நாங்க பிளான் பண்ண ஒரு ஃபேக் மேரேஜ் தான் இது ஆமா ஏப்டியலா பிளான் பண்ணீங்க பாரு என்னன்னா உங்க அம்மாக்களுக்கு கூட தெரியாத இந்த ப்ளேல எங்களுக்கு ஹெல்ப் பண்ண இன்னொருத்தர் இருக்காரு ஜென்சன் சக்ரியா உன்னோட சக்ரியா ஐடியா யாரோடது ரெண்டு மை